சர்வாங்க தகன பலி. சர்வாங்க தகன பலி பழைய ஏற்பாட்டில் கூறப்பட்ட ஐந்து முக்கிய பலிகளுள் முதன்மையானது. எபிரேயத்தில் இது ஓலா எனப்படுகிறது. அதற்கான பொருள் டு அசென்ட், அதாவது மேலே ஏறுவது. இந்த பலிக்கு இரண்டு முக்கிய நோக்கங்கள் இருந்தன. ஒன்று, பாவ நிவாரணம். இரண்டு, கடவுளிடம் முழுமையான அர்ப்பணிப்பு மற்றும் கீழ்ப்படிதல் குறிக்கும் அடையாளம். பலியை செலுத்தும் நபரின் பொருளாதார நிலையைப் பொறுத்து பலியின் வகை மாறினாலும் அது எப்போதும் குறைபாடற்ற ஆண் உயிரினமாகவே இருக்க வேண்டும். பணக்காரர்கள் ஒரு காளையை கொண்டு வந்தார்கள். நடுத்தர மக்கள் ஒரு ஆட்டுக்கடாவையோ ஆட்டுக்குட்டியையோ, ஏழை மக்கள் ஒரு புறாவையோ புறா குஞ்சியையோ கொண்டு வந்தார்கள். சர்வாங்க தகனபலிக்கு தேவையான பலி பொருள்கள் குறைவானவை, ஆனால் பரிசுத்தமானவை. ஒரு வெண்கல பலிபீடம், எரிக்கக்கூடிய மரக்கட்டைகள், ஒரு கத்தி, ஆசாரியர், இரத்தம் சேகரிக்கப் போகும் பாத்திரம். பலி செலுத்தும் நபர் தான் கொண்டு வந்த விலங்கினை ஆசரிப்புக் கூடாரத்தின் வாயிலில் கொண்டு வர வேண்டும். பயபக்தியுடன் அந்த விலங்கின் தலையில் தன் கையை வைக்க வேண்டும். இது தனது பாவத்தை அந்த விலங்கின் மேல் சுமத்துவதற்கான ஒரு அடையாளம். பின்னர் அவன்தானே அந்த விலங்கினை வெட்ட வேண்டும். ஆசாரியர் அதன் இரத்தத்தை சேகரித்து பலிபீடத்தின் நான்கு பக்கங்களிலும் தெளிப்பார். விலங்கு தோலுரிக்கப்பட்டு அதன் உடல் பாகங்கள் துண்டிக்கப்படும். அதன் தொடைகளும் குடல்களும் தண்ணீரால் கழுவப்படும். ஆசாரியர்கள் அந்த உடற்பாகங்களை தீக்குள் ஒழுங்காக அடுக்கி அதன் அனைத்து பாகங்களையும் முழுமையாக எரிப்பார்கள். எதுவும் மிச்சம் வைக்கப்படுவதில்லை, எதுவும் உண்ணப்படுவதில்லை. சாம்பல் மட்டும் பாளையத்திற்கு வெளியே உள்ள ஒரு சுத்தமான இடத்தில் கொண்டு போய் கொட்டப்பட வேண்டும். இந்த சர்வாங்க தகனபலி என்பது ஒரு கட்டாயம் அல்ல. இது ஒருவரின் உள்ளத்திலிருந்து எழும் தன்னார்வக் குரல். கர்த்தாவே, உமக்காக என் அனைத்தும். இந்த பலி இயேசு கிறிஸ்துவை நோக்கி முன்னோட்டமாக காட்டியது. அவர் சிலுவையில் தம்மையே முழுவதுமாக அர்ப்பணித்தார், எதையும் வைத்துக் கொள்ளாமல். ஒரு முழுமையான அர்ப்பணித்த வாழ்க்கை அனைவருக்காக. போஜன பலி. இது ஒரு மிருகமோ இரத்தமோ இல்லாத ஒரு பலி. ஆண்டவருக்கு நன்றி கூறும் அர்ப்பணிப்பு. மனிதன் தன் உழைப்பின் கனியை தூய்மையுடன் செலுத்தும் நிகழ்வு. எபிரேயத்தில் இது மின்சா என அழைக்கப்படுகிறது. அதன் பொருள் ஒரு காணிக்கை, ஒரு மரியாதையான அர்ப்பணிப்பு. அதாவது மனிதன் தன்னிடம் உள்ளதை ஆண்டவருக்கு மரியாதையாக வழங்கும் தூய நெஞ்சத்தின் காணிக்கை. ஒருவன் கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்க விரும்பினால் அவன் மெல்லிய மாவும் தூய ஒலிவெண்ணையும் தூபவர்க்கமும் கொண்டு வர வேண்டும். இந்த காணிக்கையில் புளிப்பும் தேனும் இருக்கக்கூடாது. புளிப்பு பாவத்தின் சின்னம், தேன் சுயநலத்தின் இனிமை. ஆண்டவருக்கு வேண்டியது தூய்மை, நேர்மை, அர்ப்பணிப்பு. இந்த பலி பல வடிவங்களில் செய்யப்படுகிறது. அடுப்பில் வெந்த அதிரசங்கள், சட்டியில் பொரித்தது அல்லது நெருப்பில் வாட்டப்பட்ட முதற்பலன்கள். ஆனால் அவற்றின் வடிவம் முக்கியமல்ல. ஆண்டவர் பார்ப்பது அது எவ்வாறு செய்யப்பட்டது அல்ல, எவ்வாறு அர்ப்பணிக்கப்பட்டது என்பதை பார்ப்பார். ஆசாரியன் அந்த மாவிலும் எண்ணெயிலும் ஒரு கைப்பிடி எடுத்து தூபவர்க்கத்துடன் கலந்து அதை பலிபீடத்தில் தகனிக்கிறார். தீ மெதுவாக அதை சுடுகிறது. வாசனை புகை வானத்தை நோக்கி ஏறுகிறது. அது கர்த்தருக்கு ஒரு சுகந்த வாசனை, ஒரு ஞாபகக்குறியாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. மீதமுள்ள காணிக்கை ஆரோனுக்கும் அவன் குமாரர்களுக்கும் புனித உணவாக வழங்கப்படுகிறது. இது மிக பரிசுத்தமானது. ஆனால் இது மட்டும் போதாது. உப்பு குறையக்கூடாது. காணிக்கையில் உப்பு சேர்க்கப்பட வேண்டும். ஏனெனில் அது தேவனுடனான உடன்படிக்கையின் உப்பு. முதற்கதிர்கள் நெருப்பில் வாட்டப்பட்டு அதன் மீது எண்ணெயும் தூபவர்க்கமும் சேர்க்கப்படுகிறது. இவை ஆண்டவருக்குத் தரப்படும் முதற்பலன்கள். இன்றும் இந்த போஜன பலி நம்மிடம் ஒரு அழைப்பை விடுக்கிறது. உங்களிடம் உள்ளதை மட்டும் அல்ல, உங்களை முழுமையாகவே ஆண்டவருக்கு படையுங்கள். உங்கள் வாழ்வு ஒரு இனிய வாசனை புகையாக கர்த்தரின் சந்நிதியில் ஏறட்டும். பாவநிவாரண பலி. பாவநிவாரண பலி என்பது தேவனுடனான உறவு பாதிக்கப்பட்ட போது அந்த பாவத்திற்கு நிவாரணமாக மனிதன் செலுத்தும் தூய அர்ப்பணிப்பு. இது நன்றிக்குரிய பலி அல்ல, இது நீதிக்குரிய பலி. அறியாமையாலும் தவறுதலாலும் செய்த பாவம் கூட கர்த்தருடைய பார்வையில் பாவமாகவே கருதப்படுகிறது. மன்னிப்பை பெற ஒரு பாவமில்லா உயிர் தன்னை காணிக்கையாக அர்ப்பணிக்க வேண்டியதாக இருந்தது. அதற்கான தீர்வாகவே இந்த பாவ நிவாரண பலி ஏற்படுத்தப்பட்டது. பாவநிவாரண பலி எபிரேயத்தில் சத்தாத் என்று அழைக்கப்படுகிறது. சத்தாஆத் என்றால் வழுவுதல், அதாவது டு மிஸ் the mark என்று அர்த்தம். அபிஷேகம் பெற்ற ஆசாரியர் தாமே பாவஞ்செய்திருந்தால் அவர் கர்த்தருடைய சந்நிதியில் ஒரு பழுதற்ற இளங்காளையை பாவநிவாரண பலியாக கொண்டு வர வேண்டும். அதன் தலை மீது தம் கையை வைத்து அதை ஆசரிப்பு கூடார வாசலில் கொல்ல வேண்டும். அந்த இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து பரிசுத்த ஸ்தலத்தின் திரைக்கு எதிரே ஏழுதரம் தெளிக்க வேண்டும். பின்னர் கர்த்தருடைய சந்நிதியில் இருக்கும் சுகந்த தூப பீடத்தின் கொம்புகளில் இரத்தத்தை பூச வேண்டும். மீதமுள்ள இரத்தம் முழுவதையும் தகன பலிபீடத்தின் அடியில் ஊற்ற வேண்டும். பாவநிவாரண பலியான காளையின் எல்லா கொழுப்புமாகிய குடல்களை மூடிய கொழுப்பையும் அவைகள் மேல் இருக்கிற கொழுப்பு முழுவதையும் இரண்டு குண்டிக்காய்களையும் அவைகள் மேல் சிறு குடல்களினிடத்தில் இருக்கிற கொழுப்பையும் குண்டிக்காய்களோடே கூட கல்லீரலின் மேல் இருக்கிற ஜவ்வையும் தகன பலிபீடத்தின் மேல் தகனிக்க வேண்டும். காளையின் தோலையும் அதின் மாம்சம் முழுவதையும் அதின் தலையையும் தொடைகளையும் அதின் குடல்களையும் அதின் சாணியையும் காளை முழுவதையும் பாளையத்துக்குப் புறம்பே சாம்பல் கொட்டியிருக்கிற இடத்திலே அதைச் சுட்டெரிக்க வேண்டும். இவ்வண்ணம் செய்தால் ஆச்சாரியருக்கு பாவமன்னிப்பு உண்டாகும்.
அறியாமையால் பாவஞ்செய்திருந்தால் அவர்கள் சார்பாக சபையின் மூப்பர்கள் ஒரு இளங்காளையை கொண்டு வர வேண்டும். சபையின் மூப்பர்கள் அனைவரும் தங்கள் கைகளை அதன் தலைமீது வைத்து தங்கள் பாவங்களை அதின் மேல் சுமத்தி அதை ஆசரிப்பு கூடார வாசலில் கொல்ல வேண்டும். பின்னர் அபிஷேகம் பெற்ற ஆசாரியன் அதன் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து ஆசரிப்பு கூடாரத்தில் கொண்டு வந்து தன் விரலை இரத்தத்தில் தோய்த்து கர்த்தருடைய சந்நிதியில் திரைக்கு எதிரே ஏழு தரம் தெளித்து ஆசரிப்பு கூடாரவாசலில் இருக்கிற தகனபலி பீடத்தின் அடியிலே ஊற்றிவிட்டு அதன் கொழுப்பு முழுவதையும் அதிலிருந்து எடுத்து பலிபீடத்தின் மேல் தகனித்து இவ்வண்ணமாய் ஆசாரியன் அவர்களுக்கு பாவநிவிர்த்தி செய்ய கடவன். அப்பொழுது அது அவர்களுக்கு மன்னிக்கப்படும். மீதமுள்ள காளையின் உடலை பாளையத்துக்குப் புறம்பே கொண்டு போய் முந்தின காளையைச் சுட்டெரித்தது போலச் சுட்டெரிக்க வேண்டும். இது சபைக்காகச் செய்யப்படும் பாவநிவாரண பலி. ஒரு பிரபு தேவனுடைய கட்டளையை அறியாமல் மீறியிருந்தால் தனக்கு பாவம் விளங்கியதும் அவன் வெள்ளாடுகளில் பழுதற்ற ஒரு இளங்கடாவை கொண்டு வர வேண்டும். அதன் தலை மீது கையை வைக்க வேண்டும். தகனபலி கொல்லப்படும் இடத்தில் அதைக் கொல்ல வேண்டும். பின்னர் ஆசாரியன் அதன் இரத்தத்தில் கொஞ்சம் தன் விரலால் எடுத்து தகன பலிபீடத்துக் கொம்புகளின் மேல் பூசி மற்ற இரத்தத்தை தகன பலிபீடத்தின் அடியிலே ஊற்றிவிட்டு அதன் கொழுப்பு முழுவதையும் பலிபீடத்தின் மேல் தகனிக்க வேண்டும். அப்பொழுது அவன் பாவம் அவனுக்கு மன்னிக்கப்படும். அறியாமையால் பாவஞ்செய்திருந்தால் அவர் வெள்ளாடுகளில் பழுதற்ற ஒரு பெண்குட்டியையோ ஆட்டுக்குட்டியையோ கொண்டு வர வேண்டும். அதன் தலை மீது கையை வைக்க வேண்டும். அதை தகன பலி கொல்லப்படும் இடத்தில் கொல்ல வேண்டும். இரத்தத்தை தகன பலிபீடத்தின் கொம்புகளில் பூசி மீதியை அதன் அடியில் ஊற்ற வேண்டும். அதன் கொழுப்பு முழுவதையும் எடுத்து கர்த்தருக்கு தகன பலியாக பலிபீடத்தில் தகனிக்க வேண்டும். இவ்வாறு செய்யப்படும் போது அந்த நபருக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும். பாவநிவாரண பலி இது சட்டச் சடங்கல்ல. இது நீதியையும் கருணையையும் சந்திக்கச் செய்கிற ஒரு புனித மேடையாகும். அறியாமையிலும் அறிந்த பாவங்களிலும் மன்னிப்பு பெற ஒரு பாவமில்லா உயிர் செலுத்தப்பட வேண்டும். பழைய ஏற்பாட்டின் இவ்வரம்புகள் அனைத்தும் ஒரே ஒருவரை நோக்கிச் செல்கின்றன. அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் ஒரே முறையிலும் முழுமையாகவும் பாவங்களுக்கு நிவாரணமாக தம்மையே அர்ப்பணித்தார். அவருடைய இரத்தத்தின் மூலமாக நாம் உண்மையான மன்னிப்பையும் நித்தியமான அமைதியையும் பெறுகிறோம். சமாதான பலி. சமாதான பலி என்பது தேவனுடனான அமைதிக்காக மனிதன் செலுத்தும் ஒரு பலி. பழைய ஏற்பாட்டில் பலி என்பது தேவனோடும் மனிதனுடனும் உள்ள உறவை காட்டும் ஒரு புனித முறையாக இருந்தது. அதிலேயே சமாதான பலி மனிதன் தேவனுடன் ஏற்பட்ட அமைதிக்காக செலுத்தும் நன்றியளிக்கும் அர்ப்பணிப்பு. இது எபிரேயத்தில் ஷெலமிம் என அழைக்கப்படுகிறது. அதன் பொருள் பீஸ், ஃபெல்லோஷிப்.
மனிதனும் தேவனும் உள்ளார்ந்த அமைதியோடும் தொடர்போடும் ஒன்றிணையும் புனித தருணமாக இப்பலி அமைகிறது. ஒருவன் சமாதான பலியை செலுத்த விரும்பினால் அவன் ஒரு காளையோ அல்லது பசுவையோ குறைபாடற்றதாக கொண்டு வர வேண்டும். அந்த பலி ஆசாரிப்பு கூடாரத்தின் வாசலுக்கு வெளியே செலுத்தப்பட வேண்டும். அவன் தன் கைகளை அந்த மிருகத்தின் தலைமேல் வைக்கும். இது தன் மனதையும் பாவங்களையும் கர்த்தருக்கு அறிவித்து அதை அந்த மிருகத்தின் மேல் சுமத்தும் செயல். பின்னர் அவனே அந்த மிருகத்தை ஆசரிப்பு கூடாரவாசலுக்கு முன்பாக கொல்ல வேண்டும். ஆரோனின் குமாரராகிய ஆசாரியர்கள் அந்த இரத்தத்தை பலிபீடத்தின் சுற்றிலும் தெளிக்க வேண்டும். பின்னர் அந்த மிருகத்தின் குடல்களை மூடிய கொழுப்பு, குடல்களில் உள்ள கொழுப்பு முழுவதும், இரண்டு குண்டிக்காய்களையும் அவைகளின் மேல் சிறு குடல்களின் இடத்தில் இருக்கிற கொழுப்புகள், குண்டிக்காய்களோடே கூட கல்லீரலின் மேலுள்ள ஜவ்வு அனைத்தும் பிரித்தெடுக்கப்படுகின்றன. இவையெல்லாம் தகன பலியின் மேல் பலிபீடத்தில் உள்ள கட்டைகளின் மேல் தகனிக்கப்படுகின்றன. இது கர்த்தருக்குச் சுகந்த வாசனையான தகன பலி. ஒருவன் சமாதான பலியாக ஆட்டுக்குட்டியையோ வெள்ளாட்டையோ தேர்ந்தெடுத்தால் அதுவும் ஆண் அல்லது பெண் ஏதும் இருந்தாலும் பழுதற்றதாக இருக்க வேண்டும். அதுவும் வாசலுக்கு வெளியே கொண்டு வரப்படுகிறது. அவன் தன் கையை அதன் தலைமேல் வைக்கிறான். பின்னர் அதை கொல்லுகிறான். ஆரோனின் குமாரர்கள் இரத்தத்தை பலிபீடத்தின் சுற்றிலும் தெளிக்கிறார்கள். சமாதான பலியிலே அதன் கொழுப்பு, நடுவெலும்பிலிருந்து எடுத்த முழுவால், குடல்களை மூடிய கொழுப்பு, அவைகளின் மேல் இருக்கிற கொழுப்பு முழுவதும், இரண்டு குண்டிக்காய்களும் அவைகளின் மேல் சிறு குடல்களினிடத்தில் இருக்கிற கொழுப்புகள், குண்டிக்காய்களோடே கூட கல்லீரலின் மேல் இருக்கிற ஜவ்வு அனைத்தும் கர்த்தருக்கு தகன பலியாகச் செலுத்தப்படுகின்றன. இதுவே கர்த்தருக்கு பகரப்படும் தகன ஆகாரம். அனைத்து கொழுப்பும் கர்த்தருடையதே என்று கருதப்படுகிறது. இது கர்த்தருக்கு சுகந்த வாசனையாகும். மனிதனின் நன்றியும் சமாதானத்தின் அடையாளமும் இது. இந்த சமாதான பலிகள் அனைத்தும் ஒரே ஒருவரை பற்றிய நிழல்கள். அவர் இயேசு கிறிஸ்து. அவர் தம்மை தாமே அர்ப்பணித்ததின் மூலம் மனிதனுக்கும் தேவனுக்கும் இடையே உண்மையான சமாதானத்தை ஏற்படுத்தினார்.